கட்சியினுடைய தலைமை காரியாலயத்திலே சில சில சிறிய திருத்த வேலைகள் நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம் இங்கே மக்கள் வந்து செல்லக்கூடியதாக வறுமனே அரசியல் கட்சி விவகாரங்களுக்கு மட்டுமில்லாமல் மக்களுடைய ஒவ்வொரு தேவைகளுக்கும் இங்கே ஒரு தொடர்பகம் ஒன்றை நாங்கள் இன்றைக்கு அங்குரார்ப்பணம் செய்கிறோம் தமிழரசு தொடர்பகம் என்ற பேரிலே எங்களுடைய முன் அலுவலகத்தில் முன்னால் இருக்கிற இடத்திலே சில சில தேவைகளுக்காக வைத்திய ஆலோசனை கேட்பதற்காக அல்லது சட்ட ஆலோசனை அல்லது மக்களுக்கு அதிகமாக இருக்கின்ற நிர்வாக செயற்பாடுகள் சம்பந்தமான ஆலோசனைகள் கொடுப்பதற்கென்று சில வேலை திட்டங்களை நாங்கள் ஆரம்பிக்க இருக்கிறோம் ஒரு அரசியல் கட்சியாக ஒவ்வொரு விதங்களிலே மக்களுக்கு நாங்கள் சேவையாற்ற முடியும் ஆகையினாலே வறுமனே தேர்தல்களே போட்டியிடுவது மட்டுமல்ல எங்களுடைய பிரதிநிதிகள் ஒவ்வொரு சபைகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படுகிற போது அங்கேயும் சேவை செய்வார்கள் அல்லாமலும் நேரடியாக மக்களுடைய தேவைகளை கவனிப்பதற்கு நாங்கள் இப்படியாக தலைமை காரியாலயத்திலே ஆரம்பிக்கிற இந்த நிகழ்ச்சி எங்களுடைய மற்றைய அலுவலகங்களுக்கும் வருங்காலங்களிலே நாங்கள் நீடிப்போம் எங்கெங்கே மக்கள் வருகிறார்களோ அங்கே அவர்களுடைய தேவைகளை சந்திப்பதற்கான வேலை திட்டங்களை அவர்களுடைய தேவைகளை அறிந்து நாங்கள் செயற்படுத்துவதற்கு தீர்மானித்திருக்கிறோம் நரேந்திர மோடி இலங்கைக்கு வருகிறது நீங்களும் அவரை சந்திப்பதாக கூறியிருக்கிறீர்கள் அவ்வாறான விடயங்கள் அறிவுறுத்தப்பட போகிறது இலங்கை தமிழர்களுக்கு அவரை சந்திப்பதற்கு நாங்கள் நேரம் கேட்டிருக்கிறோம் அவர் மிக குறுகிய ஒரு கால இடவளைக்குள்ளே வந்து செல்வதாக இருக்கிற காரணத்தினாலே இன்னமும் ஒரு நேரமும் எங்களுக்கு உறுதி செய்யப்படவில்லை ஆகையினாலே அப்படி சந்திப்பதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால் நாங்கள் அவரோடு வழமையாக இந்திய பிரதமர்களோடு நீண்ட காலமாக நாங்கள் பேசி வருகிற விடயங்களை திரும்பவும் வலியுறுத்தி சொல்வதற்கான ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் அதனை பயன்படுத்துவோம் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தவிசாளர் பாஜராவே இவர் கருத்தினை முன்வைத்திருக்கிறார் பட்டலாந்த முகாம் என்பது தற்காலிகமாக முன்னெடுக்கப்பட்ட விடயம் என்கின்ற கருத்தினை முன்வைத்திருக்கிறார் இதனை தற்காப்பு தற்பாதுகாப்புக்காக செய்யப்பட்ட கொலைகள் என்று சொன்னதாக நானும் பார்த்தேன் வடலந்த வதை முகாம் இருந்ததா இல்லையா என்கின்ற விடயம் சம்பந்தமாக ஒரு அறிக்கை இருக்கிறது அதிலே அரசியல்வாதிகளுடைய ஈடுபாடுகள் சம்பந்தமாக அந்த அறிக்கையிலே ஒவ்வொரு விடயங்கள் இருக்கின்றன அதை குறித்து பாராளுமன்றத்திலே ஒரு விவாதம் நடைபெற இருக்கிறது நாங்கள் எவரும் அந்த அபதை முகாமை கண்டவர்கள் அல்ல நாங்கள் அதுக்கு போனவர்களும் அல்ல அதை கண்டவர்களும் அல்ல ஆகையினாலே அதை பற்றி தெரிந்ததாக வஜிராபயோதன விடயங்களை சொன்னால் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம் மா நீர் ஒரே தான் பிள்ளைங்க நானும் இல்ல அறையுறது இல்ல இது இப்ப மழை பெஞ்சா தெரியுது